அஸ்ஸலாமு அலைக்கும். மிளகு தக்காளி கீரை அதை வந்து இந்த வயிற்றுல புண்ணு உள்ளவங்களுக்கு, அல்சர் உள்ளவங்களுக்கு அது காரம் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு பாசிப்பருப்பு, ஒரு குழிக்கரண்டி அளவு துவரம் பருப்பு. இது ஒரு கட்டு கீரைக்கு. இது ரெண்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும். இது ரெண்டு விசில் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்குவோம். கீரை தாளிக்கிறதுக்கு ஒரு வாணல் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்து ஜீரகம் சேர்க்கணும். வயிற்று புண்ணுக்கு ஜீரகம் வந்து ரொம்ப நல்ல மருந்து. ஜீரகம் சேர்த்து காஞ்ச மிளகாய் வந்து நம்ம காரம் இல்லாமல் சேர்க்குறதுனால காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் ஒரே ஒரு மிளகா போட்டால் போதும். வேறு எந்த காரமும் சேர்க்க வேணாம். இது வந்து வயிற்று புண்ணுக்காக நம்ம செய்கிறது. இது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லது. இது சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நமக்கு வந்து இந்த வயிற்று புண் வேக்காலத்துக்கு அந்த சின்ன வெங்காயம் நல்லா வருது. அதுக்கப்புறம் அந்த கீரையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அது பொடியாக கட் பண்ணி அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வணக்கணும். நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பருப்பை எடுத்து அதில் சேர்த்தணும். பருப்பு முக்கால் பதம் தான் வெந்திருக்கும். அந்த கீரையோடு சேர்ந்து வேகும் போது சரியாக வந்துடும், கரெக்டாக வந்துடும். பருப்பை சேர்த்துட்டு உப்பு சேர்க்கணும் கீரைக்கு. உப் எப்போவுமே உப்பு கீரைக்கு மட்டும் லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டில் வணக்கும் போது சேர்க்கக்கூடாது. அது கீரை ஒரு மாதிரியாக கடுத்து போன மாதிரி ஆகிடும். எந்த கீரையாக இருந்தாலும் உப்பு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் இறக்க போகிற கொஞ்சம் நேரங்க தான் சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு தக்காளி தக்காளி வந்து தக்காளியும் கொஞ்சம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டில் சேர்த்தா ரொம்ப புளிப்புத்தன்மையாக வந்துடும் கீரை. அதுக்காக இறக்க கொஞ்சம் நேரங்க தக்காளி சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி ஒரு ஒரு மூடி தேங்காய் அரைச்சி பால் புழிஞ்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்து அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இதை அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அது ரெண்டு ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் இது மாதிரி சாப்பிட்டோம்னா வயிற்று புண் நல்லபடியாக ஆறிடும். இப்போ சூப்பரான மிள மிளகு தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.